இப்போ நிறைய பேர் பொதுவாக கேட்கக்கூடிய கேள்வி, டாக்டர் எனக்கு ஹெர்னியான்னு சொல்கிறாங்க, இப்போ ஹெர்னியா வந்து மருந்து மாத்திரைகளில் சரி பண்ண முடியுமா, இல்லை அறுவை சிகிச்சை தேவையா, இந்த அறுவை சிகிச்சை ரொம்ப பெரிய சர்ஜரியா, இல்லை சிம்பிளான ப்ரொசீஜரா? ஸோ இன்னைக்கு நவீனமாக நமக்கு அஹ், இருக்கக்கூடிய மோஸ்ட் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மாடர்ன் லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி. இந்த லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரியில் பல நன்மைகள் இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒன்று இரண்டு நாட்கள்லேயே வந்து முழுவதுமாக குணமாகி நார்மலான ஒர்க்கு நீங்கள் பண்ணுற அளவுக்கு ஆயிருவீங்க. ஸோ இதுதான் வந்து advantage of the latest laparoscopic procedure. இது தவிர துல்லியமான, மிக துல்லியமான சர்ஜரி வந்து magnification and the four K visualization இருக்கிறதுனால மிக மிக அருமையாக அதை செய்ய முடியுது. இது இரத்த இழப்பு வந்து மிக குறைவாக இருக்கிறது. அப்புறம் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலி மிக கம்மியாக இருக்குது. ஓப்பன் ஆப்ரேஷன் கம்பேர் பண்ணும்போது ஆஹ், வலி குறைவு, அதிவிரைவில் அவங்க வந்து நார்மல் ரொட்டீனுக்கு வந்து திரும்பி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நவீனமான நுண்துளை அறுவை சிகிச்சை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்னியாக்கு இன்னைக்கு recommended, and it is a very simple and straightforward procedure. அது ஒன்றும் பெரிய காம்ப்ளிகேட்டட் ஆப்ரேஷன் கிடையாது. It's a simple and straightforward procedure. Very easily நீங்கள் வந்து ரெக்கவர் ஆகி சீக்கிரமாக பணிக்கு திரும்புறதுக்கான சான்சஸ் இந்த ப்ரொசீஜர் மூலம் இருக்குது.